என்னதான் கறி கூட்டுன்னு 3 வேளையும் நல்லா சமைச்சு சாப்பிட்டாலும் ஒரு நல்லா ஸ்ட்ராங்காக டீ போட்டு குடிச்சாதான் நல்லா இருக்குது. என்ன இந்த நெட்டவள்ளி காலையிலே வந்துடுவா, இன்னைக்கு இன்னும் ஆளை காணோம். வீட்டில் ரொம்ப வேலை இருக்குதோ என்னமோ தெரியலையே. சரி சரி, நல்லபடியாக வீட்டு வேலையை பார்க்கட்டும். பொறுப்பாக இருந்தால் நல்லது தானே, எதுக்கு சும்மா வீடு வீடாக சுற்றிக்கிட்டு. சரி, எல்லா வேலையும் முடிஞ்சுது. கப்பை போய் கிச்சனில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் படுப்போம். அப்புறம் வேற அவர் சாப்பிட வந்துடுவார். பாத்திரத்தெல்லாம் சாயந்தரமாக கழுவலாம். ட்ரிங் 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 ட்ரிங். கொஞ்ச நேரம் படுக்கலான்னு பார்த்தா தான் இந்த ஃபோன் வரும். யாருன்னு தெரியலையே. ஹலோ, ஆ வள்ளியம்மா சொல்லுங்க. வீட்டில் தாம்மா, வேலையெல்லாம் முடிச்சிட்டேன், சும்மா தாம்மா இருக்கேன். என்ன விஷயமா? நேராவா? சரிம்மா, ஒரு 10 நிமிஷத்தில் வரேன். ஆ சரிம்மா, ஆ வச்சிடுறேன். என்ன விஷயம் தெரியலையே. நெட்டவள்ளி மாமியார் வேற என்னைக்கும் இல்லாமல் எனக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. இவ எதுக்கு வெளியில் எங்கேயாவது போயிட்டாளா என்னாச்சுன்னு தெரியலையே. ஒரு வாட்டி போய் பார்த்துட்டு வந்துடுவோம். தனியாக எங்கிட்டு போகிறது? அப்படியே கீதா சும்மா இருந்தால் அவளையும் கூட்டிகிட்டு போவோம். கீதா, கீதா, பாக்கியாக்கா உள்ள ஒரு வாட்டி வர வேண்டியதானே, ஏன் வெளியே நிற்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை கீதா. ஆமாம், ஃப்ரீயாக இருக்கிறியா? வீட்டில் ஏதாவது வேலை இருக்கா? அட வேலையெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா தான் சீரியல் பார்த்துட்டு இருக்கேன். சொல்லுங்கக்கா, என்ன விஷயம்? நெட்டவள்ளி மாமியார் இருக்காங்கல்ல, இப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. என்ன விஷயம்னு தெரியல, வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. நீயும் வரியா? அப்படியே போயிட்டு வந்துடலாமா? என்னன்னு தெரியலையே. அந்த அம்மா எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லுது? நெட்டச்சி ஏதாவது பண்ணிக்கினி வச்சுட்டாளா? அதான் கீதா எனக்கும் ஒன்றும் புரியலை. அவளை வேற காலையில இருந்து ஆளை காணாமா, அதான் எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது. வா என்னன்னு போய் பார்த்துட்டு வந்துடுவோம். ஆ சரிக்கா, சரி நடங்க போகலாம்.
இதுங்க ரெண்டையும் எதுக்கு தனியாக ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டு, நமக்கு தான் நடக்க முடியாது. சரி, பாக்கியாவை வர சொல்லியிருக்கோம், அவளை கூட அனுப்பி வைப்போம். அவள் தான் கொஞ்சம் விவரமாக என்ன ஏதுன்னு டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வருவா.
ஆ அம்மா, நாங்கள் ஹாஸ்பிட்டல் கிளம்பிட்டோமா, போயிட்டு வந்துடுறோம்.
ஆ சோமு, இப்போ தான் பாக்கியாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்கேன். அவள் வந்துடட்டும், நீங்கள் 3 பேரும் சேர்ந்து போயிட்டு வந்துடுங்க.
அந்த அக்காவுக்கு வீட்டில் ஏதாவது வேலை இருக்க போதுமா? எதுக்குமா அவங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லைப்பா, எனக்கும் உடம்பு முடியல, இல்லைன்னா நானாவது கூட வந்துடுவேன். என்னால் அங்கே இங்கேன்னு அலைய முடியாது. அவள்கிட்ட கேட்டுட்டேன், வேலையெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்கேன்னா வந்துடுவா. நம்ம பாக்கியா தானே, அதெல்லாம் எதுவும் நினச்சிக்க மாட்டா.
ஆமாம் சோமு, பாக்கியா அக்கா துணைக்கு வந்தா எனக்கும் கொஞ்சம் தைரியமாக இருக்கும்ல, வரட்டும். அப்படிங்கிறியா? சரி சரி, அப்போ வெயிட் பண்ணி அந்த அக்காவையும் கூட்டிகிட்டு போகலாம்.
ஆ வா பாக்கியா. கீதா வந்துட்டாளா? நல்லதா போச்சு. என்னாச்சு, நெட்டவள்ளி ஏதாவது ஊர் வம்ப இழுத்துட்டு வந்துட்டாளா? இல்லை குக்கர் கிக்கர் வெடிக்க வச்சுட்டாளா? என்ன பண்ணா இன்னைக்கு?
அட கீதா, நீ வேற கொஞ்ச நேரம் சும்மா இருக்கியா?
அதெல்லாம் எப்போ நடக்கிற கதை தானே. இப்போ வர சொன்னது அதுக்கு இல்லைம்மா, உங்கள் ஃப்ரெண்டு நெட்டவள்ளி அம்மாவாக போகிறா.
என்னம்மா சொல்றீங்க? நிஜமாவா? எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே. ரொம்ப சந்தோஷம் நெட்டவள்ளி, ரொம்ப சந்தோஷம் நெட்டவள்ளி.
அம்மா பாக்கியாக்கா, காலையில தான் கன்ஃபார்ம் ஆச்சு. சரி உங்ககிட்டலாம் சொல்லலான்ட்டு இருந்தேன், அந்த நீங்களே நேரில் வந்துட்டீங்கக்கா.
அப்படி போடு, இதுக்கப்புறம் அங்கே இங்கெல்லாம் ஊர் சுற்ற முடியாது. ஒழுங்கா வீட்டில் இருந்துக்க சரியா?
அட போகீதாக்கா, எனக்கு அதான் கஷ்டமா இருக்கு. வீட்லயே இருக்கணுமா? அப்போ இதுக்கப்புறம் வெளியிலேயே போகக்கூடாதா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை நெட்டவள்ளி, வெளியில் போகலாம் கோயிலுக்கு, இங்கே பக்கத்தில் எங்காவது டெய்லியும் கொஞ்சம் நட, சரியா? அவங்க சொல்கிறது நீ ஊர் ஊரா அப்படி சுற்றி இல்லை, அப்படி தான் காலைல போயிட்டு நைட்டு வர்றது அப்படி தான் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, சரியா? அப்படிலாம் நீ பண்ணாத.
ஆமாம் பாக்கியா, நல்லா சொல்லு. இதுக்கு தான் நம்ம பாக்கியா வேணுன்றது.
நீங்கள் ஃபோன் பண்ணி வர சொல்லவும் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டேம்மா.
இல்லை பாக்கியா, ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு இன்றைக்கே போயிட்டு வர சொல்லியிருக்கேன். சரி தனியாக எப்படி அனுப்புறது, அதான் வர சொன்னேன். அதான் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துட்டீங்களே, 4 பேராக போயிட்டு வந்துடுறீங்களா?
ஆ சரிம்மா, இதில் என்ன இருக்குது? ஆமாம், நீங்களும் கூட வாங்களே, எல்லாரோட பெரிய மனுஷன் நீங்கள் தான், டாக்டர் கிட்ட நீங்கள் தான் என்ன ஏதுன்னு கேட்பீங்க.
இல்லை பாக்கியா, நான் வந்துட்டேன்னா இங்கே சமையல் வேலை வீட்டு வேலையெல்லாம் அப்படியே கடந்து போயிடும். இதுக்கப்புறம் அவளையும் ஒரு 2-3 மாதத்துக்கு எந்த வேலையும் பார்க்க விட முடியாது. நான் மதியத்துக்கு சாப்பாடு வேறு செய்யணும்ல, அவர் வெளில போயிருக்காரு, அதனால தான்.
சரிம்மா, சரி நாங்கள் போயிட்டு வந்துடுறோம்.
ஆ நெட்டவள்ளி பார்த்து பத்திரம் சரியா? சோமு பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா, நாங்கள் போய் டாக்டர்லாம் பார்த்துட்டு உனக்கு ஃபோன் போடுறேன் என்ன ஏதுன்ட்டு. என்ன டாக்டர், ட்ரிப்ஸ் ஏதோ போட போறீங்களா?
இல்லைம்மா அதெல்லாம் இல்லை. உங்கள் பேர் என்ன?
நெட்டவள்ளி டாக்டர்.
லாஸ்ட்டாக எப்போ பீரியட்ஸ் ஆனீங்க?
2 மாதம் பக்கத்தில் ஆயிடுச்சு டாக்டர்.
ஓ ஓகே ஓகே, 2 months ஆகிடுச்சா? அப்போனா ஹார்ட் பீட்லாம் வந்திருக்கும், நம்ம செக் பண்ணிடலாம்.
ஆ okay ma'am.
என்னக்கா உள்ளே கூட்டிகிட்டு போய் இவ்வளோ நேரம் ஆகுது, இன்னும் யாரையும் காணோம்?
இரு கீதா, எல்லாம் செக் பண்ணணும்ல, செக் பண்ணிட்டு தான் வருவாங்க.
பாக்கியாக்கா, நெட்டவள்ளி எங்க?
ஆ வா சோமு, இந்த டாக்டர் உள்ளே செக் பண்ணிட்டு இருக்காங்கப்பா. நில்லு, வந்துடுவாங்க.
ஆ அதான் வந்துட்டாங்களே. ஆ நீங்கள் தான் நெட்டவள்ளியோட ஹஸ்பண்டா?
ஆமாங்க டாக்டர், சொல்லுங்க டாக்டர்.
ஆ செக் பண்ணிட்டப்பா. கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. குழந்தைக்கு இதய துடிப்பெல்லாம் வந்துருச்சுப்பா. நல்லா இருக்குது, பேபி நல்லா இருக்குது, ஹெல்த்தியாக இருக்குது. இவங்க தான் கொஞ்சம் இன்னும் நல்லா சாப்பிடணும், கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. நான் சில டேப்லெட்ஸ் எல்லாம் எழுதி கொடுக்குறேன், கொடுத்துருங்க.
ஆ okay doctor, thank you doctor. நெட்டமாக கேட்டுக்கிட்டியா, குழந்தைக்கு ஹார்ட் பீட்லாம் வந்துச்சான். எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நீ தான் வீக்காக இருக்கியா சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன். ஆ ஓகே சோமு.
டாக்டர் அம்மா, என்ன ஞாபகம் இருக்குதுங்களா? நான் தான் பாக்கியா. என் ரெண்டு மகளுங்க கூட இங்கே தானே பிறந்தாளுங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா தெரியும் பாக்கியா, உன்னை தெரியாமல் எப்படி இருக்கும்?
ஆ அம்மா, நெட்டவள்ளி என் தங்கச்சி மாதிரிம்மா. உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்குதுன்றீங்க, சத்துக்கு என்னெல்லாமா சாப்பிட கொடுக்கலாம்?
நல்லா காய்கறி கொடுங்க, பழம்லாம் கொடுங்க சரிங்களா? கீரை வகைகள், பச்சை காய்கறிகள் எல்லாமே சேர்த்துக்கணும். அதுக்கப்புறம் இந்த சுண்டல், முளைக்கட்டின பயிரெல்லாம் வந்து, ஆனால் முளைக்கட்டி பச்சையாக சாப்பிடக்கூடாது, எதாக இருந்தாலும் நல்லா வேக வச்சு சாப்பிடணும் சரிங்களா?
ஆ ஓகேம்மா, சரிம்மா, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆ ஓகே.
நல்ல கைராசியான டாக்டர்.
நெட்டம்மா, நீ பாக்கியா அக்கா கீதா கூட முன்னாடி போயிட்டு இருங்க. நான் போய் டாக்டர் ஃபீஸ் கட்டிட்டு இந்த மாத்திரையெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ ஓகே சோமு.
என்னங்க நம்ம பின்னாடி இருக்குதுல்ல, இது என்னது? இது ஹோட்டலா? ஏதோ ஒரு மாதிரி டிஃப்ரெண்டா இருக்கு. ஆ ஆமா நெட்டமா, Punjabi dhaba. இது வந்து என்னன்னா பஞ்சாப் ஸ்டைலில் விதவிதமாக அந்த நான், அந்த பட்டர் சிக்கன் அது மாதிரி கொஞ்சம் அந்த ஸ்டைலில் இருக்கும். நம்ம ஊர் சாப்பாடு மாதிரி இருக்காது, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதுவும் ஹோட்டல் தான். என்னங்க சொல்றீங்க? அப்ப இதுவும் ஹோட்டல் தானா? எங்க பசிக்கிற மாதிரி இருக்குதுங்க, வாங்க சாப்பிட போலாம். இல்லை நெட்டமா, இந்த நான்லாம் வந்து மைதால செய்வாங்க, அதெல்லாம் உனக்கு உடம்புக்கு ஒத்துக்காது. வேண்டாம் நெட்டமா, சொன்னா கேளு சரியா? போற வழியில ஒரு நல்ல வெஜ் ஹோட்டலாக வாங்கி தரேன். ஆஹா இல்லை இல்லை, எனக்கு இப்பவே வேணும். வாங்க, நான் இங்கே தான் சாப்பிடுவேன்.
ஏ நெட்டவள்ளி, அந்த தம்பி தான் சொல்லுதுல்ல இதெல்லாம் உடம்புக்கு ஒத்துக்காது, சாப்பிடக்கூடாதுன்னு. இப்போ எதுக்கு நீ சின்ன பிள்ளை மாதிரி அடம் பிடிக்கிற? ஒழுங்கா வா, சொல்ற பேச்ச கேளு.
ஏன் ரெண்டு பேரும் இப்போ அவளை திட்டுறீங்க? பிள்ளை தாச்சி பிள்ளை ஆசைப்பட்டு கேட்குறா, ஒரு நாளைக்கு தானே வாங்கி கொடுத்தா என்ன? அப்படியே அவள் பேரை சொல்லி நம்மளும் நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிடலாம். இது மாதிரி ஹோட்டலாக நம்ம எங்கே இதுக்கு முன்னாடி போயிருக்கோம்.
அட கீதா, நீ வேற அவளை ஏற்றி விட்டுட்டு இருக்காத, பேசாம இரு.
பிள்ளை தாச்சி பிள்ளை ஆசைப்பட்டு சாப்பிட என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும். வாங்கி கொடுக்கலன்னா போங்க, அப்புறம் எனக்கு என்ன வந்தது?
ஆமா சோமு, அதுவும் கரெக்டு தான்.
ஐ ஜாலி ஜாலி கீதாக்கா, thanks அக்கா.
உன் thanks எல்லாம் யாருக்கு வேணும்? இதை வச்சு நான் 2 பார்சல் வீட்டுக்கு கட்டிட்டுலாம் போயிடுவேன்.
என்ன கீதாக்கா ஏதோ சொல்றீங்க, காதில் கேட்கல.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை நெட்டவள்ளி.
சரி சரி வாங்க உள்ள போகலாம். என்ன பாபு ஹோட்டலுன்னு சொன்னீங்க, இங்கே என்ன கைத்து கடையில் போட்டு வச்சிருக்காங்க? ஆமா நெட்டமா, தாபால ஸ்பெஷலே இங்கே வந்து இந்த கைத்து கடையில் உட்காந்து சாப்பிட்றதான்.
அடடா சூப்பராக இருக்கே. அப்படியே சாப்பிட்டுட்டு அப்படியே நல்லா நீட்டி நிமிந்து ஒரு தூக்கத்தை போடலாம் போல இருக்கே.
இது என்ன கீதா புதுசா இருக்கு? நானும் இப்பதான் கேள்விப்படுறேன்.
ஆமா பாக்கியாக்கா, இது மாதிரி ஹோட்டல்லாம் இப்படி தான் இருக்கும். சரி எல்லாரும் உட்காருங்க, நான் ஆர்டர் பண்ணுறேன்.
என்னடி இது இப்படி உட்கார்ற மாதிரி இருக்கு? ஒரு மாதிரி சங்கடமா இருக்குதே. ஆளுங்கெல்லாம் வந்தாங்கன்னா ஒரு மாதிரில இருக்கும்.
அட பாக்கியாக்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உட்காருங்க.
சார் உங்க ஆர்டர் கொடுக்குறீங்களா?
ஆ ஓகே தம்பி, 2 பிளேட் நான்பா, அதுக்கப்புறம் பட்டர் சிக்கன் ஒன்று, அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ் இருக்கா?
ஆ இருக்கு சார். என்ன ஃப்ரைட் ரைஸ் வேணும் உங்களுக்கு?
சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ஒன்றுப்பா. ஆ பாக்கியாக்கா, கீதாக்கா, உங்கள் 2 பேருக்கு என்னக்கா வேணும்?
எனக்கு நல்லா சிக்கனை எண்ணெயில் பொரிச்சு கொண்டுட்டு வர சொல்லுப்பா. அதுக்கப்புறம் நானோ கீனோ ஏதோ சொன்னியே, அதில் ஒரு 5-6 ஆர்டர் பண்ணிடு.
ஆ ஓகே கீதாக்கா. பாக்கியாக்கா நீங்கள் சொல்லுங்கள்.
எனக்கு ஒன்றும் தெரியல சோமு, எது நல்லா இருக்குமோ நீயே பார்த்து ஆர்டர் பண்ணிடுறேன்.
ஆ தம்பி, அந்த அக்கா சொன்னதை கொண்டுட்டு வந்துடு. அது கூட 2 கார்லிக் நான் கொண்டு வந்துடு, அப்புறம் பன்னீர் butter masala.
ஆ okay sir, note பண்ணிட்டேன். வேற ஏதாவது வேணுங்களா?
ஆ இல்லைப்பா, இப்போதைக்கு இது போதும். வேற ஏதாவது வேணும்னா நான் கேட்குறேன். சோமு, எல்லார்கிட்டையும் என்ன வேணும்னு கேட்டீங்க, என்கிட்ட எதுவுமே கேட்காம நீங்களே ஆர்டர் கொடுக்குறீங்க. உனக்கு தான் ஆர்டர் பண்ணியிருக்கல நெட்டமா, பன்னீர் பட்டர் மசாலாவும் அதுக்கப்புறம் நானும் கார்லிக் நான் ஒன்று எடுத்துக்கோ சரியா? என்ன சொல்றீங்க? அப்போ சிக்கனு அதெல்லாம் ஒன்றும் இல்லையா? அதெல்லாம் இப்போவே நீ சாப்பிடக்கூடாது, பேசாம இரு. சிக்கன்லாம் வீட்டில் தான் சமைச்சு சாப்பிடணும், வெளியிலலாம் சாப்பிடக்கூடாது. உன்னை ஹோட்டல் கூட்டிட்டு வந்ததே தப்பா போச்சு இப்போ.
எப்பாடா, இன்னைக்கு நல்லா ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான்.
ஆஹா ஆஹா, என்ன மனம் என்ன மனம்! ஆஹா ஆஹா, மனமே இப்படி இருக்கே, டேஸ்ட் எப்படி இருக்க போதோ.
தட்டு நிறைய வச்சு கொடுத்துருக்கானுங்க, எம்புட்டு காசாகும் போலன்னு தெரியலையே.
நெட்டமா சாப்பிடு, ஏன் அப்படியே உட்காந்துருக்க?
ஆமாம், இதை சாப்பிட்டுட்டாலும்.
நெட்டவள்ளி வேணா, என் பிளேட்டை கொடுக்கவா?
கீதாக்கா நீ வேற கடுப்பேத்திட்டு இருக்காத, ஒழுங்கா சாப்பிடு பார்த்துக்க.
நெட்டவள்ளி, உனக்கும் குழந்தைக்கும் எது நல்லதுன்னு பார்த்து தானே வாங்கி தர முடியும். சாப்பிடுமா, ஒரு நாளைக்கு தானே, வீட்டில் போய் நல்லா சாப்பாடு சாப்பிட்டுக்கலாம், நீ சாப்பிடு.
ஆமாம், இதுக்கப்புறம் எல்லாரும் இப்படியே சொல்லுங்க. சரி சாப்பிட்றேன், வேற என்ன பண்ணுறது?
நல்லா இருக்கே, சூப்பரா இருக்கு.
ஆ, தட்டில் நல்லா விதவிதமாக வச்சு சாப்பிட்டா நல்லா தானே இருக்கும். ஏன் தட்டை பாருங்க, ரொட்டி, தயிர், பருப்பு, வந்து பன்னீர் பட்டர் மசாலா.
சரி சரி, சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
சும்மா சொல்லக்கூடாது, ஏதோ வெளியூர் சாப்பாடுன்னு சொல்ற சோமு, ஆனா டேஸ்ட் நல்லா தான் இருக்கு.
ஆமாம் பாக்கியாக்கா, செம்ம டேஸ்ட் இல்லை.
இங்கே பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் என்ன கடுப்பேத்திட்டு இருக்காதீங்க.
சரி சரி, கிளம்பலாமா?
ஆ சோமு, நம்ம மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்புனா எப்படி? கீதாக்கா வீட்டில் அவங்க பையன் இருக்கிறான், பாக்கியாக்கா வீட்டில் அவங்க பொண்ணுங்களுக்கு, அப்புறம் அத்தைக்கு மாமாக்கு அவங்களுக்குலாம் வாங்கணும்ல.
ஏய், சும்மா இரு நெட்டவள்ளி, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சோமு.
அட இருக்கட்டும் பாக்கியாக்கா, அவங்க தான் வாங்கி தரேன்னு சொல்கிறாங்கல்ல, வாங்கிட்டு போவோம்.
எதுக்கு நீ கீதா, தேவையில்லாம அந்த தம்பிக்கு தானே செலவு.
இதுல என்னக்கா செலவாயிட போகுது? பாருங்க, அவசரத்துக்கு கூப்பிட்டோன்னே ஓடி வந்து நிக்கிறீங்க இல்லையா, அது மாதிரி தான். சரி எல்லாரும் வாங்க, நான் போய் பில் போட்டுட்டு அப்படியே பார்சல் வாங்கிட்டு வந்துடுறேன்.